வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் உங்களிலிருந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட, அதாவது அன்றைய தினத்தில் சூரிய பகவான் எந்த நாழிகைக்கு உதயமாகிறாரோ அதை வைத்துத்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, யோகங்கள் மற்றும் ஹோரைகள் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் தான் மாறும். அதன் பிரகாரம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்தீர்களேயானால் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த உண்மையான பஞ்சாங்க பதிவினை தான் நமது சேனலிலே தாங்கள் அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 16ஆம் நாள் 29/4/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி விரதம். எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சஷ்டினால முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க வேண்டிய நாள்.
அதனால் நீங்கள் எல்லாரும் காலையிலேருந்து நாள் முழுவதும் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியினுடைய கோவிலுக்கு சென்று அவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக, இன்று பின்னிரவு 2:37 மேல் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்றைய தினம் பின்னிரவு 2:37 மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை, இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 16ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 29/4/2024. சூரியோதயமானது காலை 5:59. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது சைத்திர மாசே, சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பஞ்சம்யாம் 26 வினாடி, அதாவது காலை 6:10 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 56 நாழிகை 42 வினாடி. அதாவது பின்னரவு செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 4:51 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரியவம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷாவருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே இருக்கக்கூடிய திதியில்தான் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படி நாம் அவர்களுக்கு இந்த கர்மாக்களை வருஷா வருஷம் திதியிலே செய்துமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். அதில் சந்தேகமே இல்லை. இன்றைய வாசரமானது இந்து வாசரை, சோமவாசரை, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் 51 நாழிகை 34 வினாடி, பின்னிரவு 2 மணி 37 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சைத்திர மாதம் சித்திரை மாதம் இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனிதர் பிறவிகளாக பூர்வாஷாடா நட்சத்திரத்தில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் சுபபலன்கள் கிடைக்கும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு 2 மணி 37 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய ராகு காலமானது காலை 7 மணி 29 நிமிடம் முதல் 8 மணி 59 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 29 நிமிடம் முதல் காலை 11 மணி 59 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 29 நிமிடம் முதல் 2:59 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 11:59 முதல் பிற்பகல் 12:59 வரை புதன் ஹோரை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:10 முதல் காலை 9:01 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:01 முதல் பிற்பகல் 2:52 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:52 முதல் இரவு 8:42 வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:42 முதல் பின்னிரவு 2:37 வரை சந்திராட்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:37 முதல் செவ்வாய்க்கிழமை இன்று காலை 8:26 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.